நற்பவி நற்பவி நற்பவி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமாக இருக்கீங்களா? எல்லோரும் என்னோடய வீடியோ பார்த்தீங்களா? சுக்கிரனை பற்றி போட்டிருந்தேன், அந்த வீடியோவும் பார்த்தீங்களா? எல்லோரும் அதுக்கு பச்சை கற்பூரம் அதெல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்களா? சாம்பிராணி காட்டுறீங்களா? சுக்கிரனுடைய ஹோரை அந்த தெரிஞ்சுக்கிட்டிங்களா? காயத்ரி ஜபம் இதெல்லாம் பண்ணுறீங்களா? பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம எல்லாரும் பயப்படக்கூடிய விஷயம் அந்த பிளானட்டை, அந்த தினத்தை பற்றி பேச போகிறோம். என்னது அது? சனி. பயப்படவே வேண்டாம். நீதிமான், நேர்மையானவன் அப்படிங்கிறது தான் சனி. அதனால தான் என்றைக்குமே ஒரு போலீஸை பார்த்தாலும் ஒரு லாயரோ ஜட்ஜை பார்த்தா நம்ம பயப்படுறோம் இல்லையா? ஒரு ஹெட் மாஸ்டரை பார்த்தா நீதி அப்படிங்கும்போது அந்த டிசிப்ளின், லா அப்படிங்கிறத வந்து நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை யாராவது ஒருத்தர் வந்து கண்ட்ரோலில் இருக்கணும். எல்லாருமே ஃப்ரெண்டாக தான் நம்ம எதுவுமே திருந்த மாட்டோம். அதுக்கு தான் அந்த பயமுறுத்தல். அந்த சனி அப்படிங்கும்போது அந்த பயமுறுத்துகிற ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் பாருங்கள், நான்வெஜ் கண்ணாவின்னான்னு சாப்பிட்றவங்க கூட என்ன சனிக்கிழமையானால் நான்வெஜ் சாப்பிட மாட்டான். ஐயோ இன்றைக்கி சனிக்கிழமை அப்படின்வான். ஸோ அந்த ஒரு டிசிப்ளின் அன்றைக்கி ஒரு விஷயம் நம்ம திங்க் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி பவர்ஃபுல்லான ஒரு பிளானட், ரொம்ப லேசியான பிளானட், ரொம்ப ஃப்ரெண்ட்லியான பிளானட் தான் வந்து சனீஸ்வரன். சனியனே அப்படின்னு திட்டாத அப்படின்னு சொல்லுவாங்க. சனி ஃப்ரெண்ட்லி பிளானட். அவனை வந்து நம்ம நெகட்டிவாக நினைக்கிறோம், திட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறோம், பயப்படுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். அப்படி இருக்கக்கூடாது. சனிக்கிழமை அன்னைக்கு நமக்கு வாரத்தோட கடைசி நாள். நிறைய பேர் பாருங்கள், வார சம்பளம் வாங்குறாங்கன்னா சனிக்கிழமை அன்றைக்கி தான் அவனுக்கு இன்கம் வரும். அப்போ ஒரு நல்ல நாள் தானே அது. ஸோ அந்த சனிக்கிழமைங்கிறது என்னென்னா, சனி வந்து என்றைக்குமே ஸ்லோ பிளானட். பார்த்துருக்கீங்களா? 7.5 வருஷம் இருக்கும். 7.5 சனின்னு சொல்லுவான். ஒரு கட்டத்தில் ஒரு ராசியில் 2.5 வருஷம் இருக்கும். ஸோ ரொம்ப ஸ்லோவாக சுற்றக்கூடிய ஒரு விஷயம் சனீஸ்வரன். ஸோ இந்த சனீஸ்வரன் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லது பண்ணாலும் ரொம்ப நாள் பண்ணுற மாதிரி இருக்கும், கெட்டது பண்ணாலும் ரொம்ப நாள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஸ்லோவாக மூவ் ஆகக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அப்பேற்பட்ட ஒரு பிளானட், அதோட தினம்தான் சனிக்கிழமை. மாந்தி, இப்போ நிறைய விஷயம் மாந்தியை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாமே சனிக்கிழமை அன்னைக்கு பண்ணக்கூடிய ஒரு நாள். சனீஸ்வரன் அப்படிங்கும்போது பயப்பட, ஐயோ நான் சனிக்கிழமை பிறந்துட்டேன், ஐயோ நான் சனி ஹோரையில் பிறந்துட்டேன், ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். அதே மகர லக்னம், கும்ப லக்னம், மகர ராசி, கும்ப ராசி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா சனியுடைய வீடு. ஸோ என்றைக்குமே நம்ம ஆயுள் காரகன் அப்படிங்கும்போது ஆயுள் காரகன் அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா சனீஸ்வரன் தான். ஸோ அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான தினம், பெருமாளுக்கான சிறப்பான தினம் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம, அது வந்து சனிக்கிழமை. ஸோ அந்த சனிக்கிழமை அன்னைக்கு என்றைக்குமே நம்ம ஒரு நல்ல விஷயங்கள், நம்ம பண்ண தவறுகளை திருத்திக்கக்கூடிய ஒரு நாளாக நம்ம நினச்சிக்கணும். நம்ம என்னெல்லாம் வாழ்க்கையில் தப்பு பண்ணியிருக்கோம், இந்த வாரம் நம்ம என்ன தப்பெல்லாம் பண்ணினோம், இதை நம்ம மன்னிப்பு கேட்டு நம்மளை மாற்றிக்கக்கூடிய ஒரு நாள் தான் அந்த சனிக்கிழமை. அந்த சனிக்கிழமை நீங்கள் அப்படி பயன்படுத்தணும். அதே மாதிரி சனிக்கான காயத்ரி மந்திரம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓம் காகத்வ ஜெய வித்மஹே மந்த ஹஸ்தாய தீமகி தன்னோ சனி பிரச்சோதயாத்.
இந்த மாதிரி சனீஸ்வரனுடைய ஸ்லோகம் இருக்குது. இல்லை ஓம் சனீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு சனிக்கிழமை அன்றைக்கி நம்ம வந்து ஐயப்பனை வழிபடுறது நல்லது, ஆஞ்சநேயரை வழிபடுறது நல்லது. சனிக்கிழமை அன்றைக்கி நம்ம போய் சனி பகவானுக்கு வந்து எள்ளு விளக்கு ஏற்றி வைக்கணும் அப்படின்றதெல்லாம் சனிக்கிழமை கண்டிப்பாக பண்ணுவோம். அதே மாதிரி சனீஸ்வரன் நேரக்க பார்க்கக்கூடாது, பிடிச்சின்றுவார். நம்ம சனியை சைடில் வந்து பார்க்கணும். நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி எதுக்கெடுத்தாலும் சனி சனின்னு பயத்தோடவே தான் நம்ம இருக்கோம். ஃப்ரெண்ட்லியாக இருக்க கற்றுக்கோங்க. மெயினாக சனிக்கிழமை அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கமே போயிடுது. சின்ன வயசுலாம் எங்கள் அம்மா வாழ சனிக்கிழமையானால் எண்ணெயை தலையில் தேய்ச்சி விட்ருவாங்க. எண்ணெய் சீயக்காய், ஒரிஜினல் சீயக்காய் அரைச்சி அதை தேய்ச்சி குளிப்போம். அந்த ஹீட் அப்படியே நமக்கு இறங்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் சனிக்கிழமை அன்னைக்குன்னு நம்ம அந்த காலத்தில் உகந்த நாளாக வச்சுட்டு இருந்தோம். ஜென்ட்ஸ் வந்து புதன்கிழமை சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சிக்கணும். லேடிஸ் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் இப்படிங்கிறது. நம்ம தீபாவளி தான் குளிக்கணும். இப்போ அதுவும் கிடையாது. அது இப்போ ஏதோ அந்த ஷாம்பு பேக்கெட் மாதிரி வந்துருச்சு, ஷியக்கா ஷாம்பு, அதை தடவின்னு உட்காந்துருக்கோம். உடலுக்கு வந்து என்றைக்குமே ஒரு சூடை இறக்கக்கூடிய நாள் அப்படிங்கும்போது, சூடுனா என்னென்னா நெகட்டிவான தாட்ஸு, நம்ம பண்ண தவறுகள், கோபம், அது இது டென்ஷன் எல்லாத்தையும் குறைக்கக்கூடிய நாள் தான் சனீஸ்வரன் அன்றைக்கி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது அது ஒரு இன்னொரு எனர்ஜியை நமக்கு கொடுக்கும். சனி ஹோரையில் நல்ல விஷயங்கள் நீங்கள் செய்யலாம், நல்லா யோசிக்கலாம். நம்ம பண்ண தவறுகள் என்ன, இது எப்படி அடுத்து நம்ம மாற்றிக்கணும், ப்ரிப்பரேஷன் டே அப்படின்னு நம்ம சொல்லணும். அந்த ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கக்கூடிய அடுத்த லெவலுக்கு நம்ம வரக்கூடிய நாளும் அந்த சனிக்கிழமையை நம்ம பயன்படுத்திக்கிட்டால் மிகப்பெரிய ஒரு வெற்றி இருக்குது. சனி வந்து அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல், ரொம்ப ஃப்ரெண்ட்லி, நம்மளை வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பார். நம்ம எதை நோக்கி போகிறோம், உண்மையாகவே பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸோட நேர்மறை எண்ணங்களோடு நம்ம போகிறோமா, எதிர்மறை எண்ணத்தோடு எதை பண்ணால் பட்டுன்னு ஒரு அடி விடுவார். டீச்சர் அம்மாலாம் அடிக்கிற மாதிரி தான். அந்த மாதிரி நினச்சிக்கணும். ஒரு டீச்சரும் அம்மாவும் நம்மளை அடித்தா எப்படி இருக்கும், அப்படி தான் நம்ம சனீஸ்வரனை அந்த சனிக்கிழமை எடுத்துக்கணும். சனிக்கிழமை அன்றைக்கி பெருமாளுடைய நாள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இன்றைக்குமே பெருமாள் கோயிலில் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அன்றைக்கி ரொம்ப விசேஷமாக இருக்கும் இல்லையா? ஸோ சனிக்கிழமை அன்றைக்கி நீங்கள் பெருமாள் கோயில் போயிட்டு வரலாம், வெங்கடாஜலபதி கும்பிடலாம். வெங்கடாஜலபதினா நம்ம வெறும் திருப்பதியில் மட்டும்தான் வெங்கடாஜலபதியை போய் பார்க்குறோம், மற்ற எங்கேயுமே வெங்கடாஜலபதி கோயில் இருக்கானே தெரியலங்கிறோம். எல்லா ஊர்லேயும் இருக்கும். டி நகரில் இருக்குது, சென்னையில் டி நகரில் இருக்குது, இந்த குன்றத்தூர்லேயும் அருமையான அப்படியே வெங்கடாஜலபதி கோயில் இருக்குது. அந்த மாதிரி நிறையா இடங்கள் இருக்குது. செவ்வாய்க்கிழமை நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம், அம்மன் கோயிலுக்கு போகிறோம், வெள்ளிக்கிழமை ஒரு கோயிலுக்கு போகிறோம், வியாழக்கிழமை ஒரு கோயில் போனால், சனிக்கிழமையும் நம்ம வந்து இந்த மாதிரி நவகிரகங்களில் சனிக்கு எள்ளு ஏற்றி வைக்கிறது மட்டும் இல்லாமல் ஐயப்பன் வழிபாடு, அதே மாதிரி ஆஞ்சநேயரை 21 வாட்டி நம்ம அப்படியே வலம் வரணும். அது சனிக்கிழமை அன்றைக்கி அந்த மாதிரி விசேஷம். பெருமாள் கோயிலில் போய் அமைதியாக உட்கார்ந்து தியானம் பண்ணலாம். தியானங்கிறது ஒன்றும் இல்லை, சனீஸ்வரனுக்கு thanks சொல்லிவிட்டு அங்கே உட்காந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். சனிக்கிழமையை பாசிட்டிவாக திங்க் பண்ண யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம செய்த தவறுகளை நம்ம திருத்திக்கக்கூடிய, நினைத்து பார்த்து அதை மறக்கக்கூடிய தினமாக தான் இந்த சனிக்கிழமை இருக்கணும். ஸோ சனி அப்படின்றபோது யாரும் பயப்படக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு ப்ளசண்ட்டான ஒரு நாள் ப்ளசண்ட்டான பிளானட்டு தான் சனீஸ்வரன், நீதிமான் அப்படிங்கிறது தான். சனியுடைய பார்வை அப்படிங்கும்போது 3ஆம் வீடு, 7ஆம் வீடு, 10ஆம் வீடு அப்படிங்கிற ஒரு விஷயம். 3ஆம் வீடுங்கும்போது முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்குறாரு. அப்போ முயற்சிகளை நீ யோசிச்சுப்பார். அதே மாதிரி 7ஆம் வீடு களத்திர ஸ்தானம், ஃப்ரெண்ட்லி, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, பார்ட்னர்ஷிப்பு, ஒய்ஃபு, ஹஸ்பண்டு, இவங்களுக்குள்ள ரிலேஷன்ஸில் என்னென்ன தவறுகள் இருக்குது, என்ன குறைபாடுகள் இருக்குது, அதை மாற்றிக்கிறதுக்கான பார்வையை பார்ப்பார். அதே மாதிரி 10ஆம் வீடு, 10ஆம் வீடு வந்து தொழில் ஸ்தானம், கர்மா வீடு. ஸோ நம்ம கர்மத்தால் செய்யக்கூடிய தவறுகள் என்ன, நம்ம தொழிலில் என்னென்ன டெவலப் பண்ணிக்கணும், என்னென்ன தவறுகள் பண்ணி நம்ம டெவலப் ஆகாமல் இருக்கோம், இது எல்லாத்தையும் திங்க் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை தான் சனி பார்க்குறாரு. ஸோ சனீஸ்வரன் நம்ம அந்த பார்வையில் நம்ம பார்க்க கற்றுக்கணும். சனி பார்க்குற பார்வையை விட சனீஸ்வரன் நம்ம பார்க்குற பார்வை பாசிட்டிவாக இருக்கணும். சனி நம்மளை நெகட்டிவாக பார்க்குதே, பாசிட்டிவாக பார்க்கணுமே பார்க்கணுமே நம்ம எல்லோரும் நினைக்கிறோம். ஆனால் சனியை நம்ம என்னைக்காவது பாசிட்டிவாக பார்த்துருக்கோமா? நெகட்டிவாக தான் பார்ப்போம். ஸோ இதெல்லாம் திருத்திக்கக்கூடிய நாள் தான் சனி. சனிக்கிழமை அன்னைக்கு நல்லபடியாக உட்காந்து வேலைக்கு போயிட்டு வந்து அன்றைக்கி ஒரு வார சம்பளம் வாங்குறவங்களுக்குலாம் சந்தோஷம். இன்றைக்கி பாருங்கள், நிறைய பேர் சனிக்கிழமை அன்றைக்கி நிறைய பேர் சம்பளம் வாங்கியிருப்பான். வீக்லி சேலரி வாங்குறவங்க, இந்த கார்பெண்டர்ஸு, பெயிண்டர்ஸு, இந்த மாதிரி வேலைகள் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து சனிக்கிழமை அன்றைக்கி தான் அவங்களுக்கு கூலின்னுவான். அந்த வருமானம் வரக்கூடிய நாள் தான் சனிக்கிழமை. அப்போ பாருங்கள், எவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான நாள், எவ்வளோ ஒரு சந்தோஷமான நாள். நமக்கு கைக்கு நிறைவாக வந்தால் தான் அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை ரிலாக்ஸாக ஃபேமிலியோடு உட்காந்து ஹோட்டலுக்கு போகலாம், சாப்பிட்லாம், அது பண்ணலாம், சினிமாவுக்கு போகலாம், பீச்சுக்கு போகலாம், கோயிலுக்கு போகலாம், எல்லா விஷயமும் பண்ண கையில் பைசா வேணுமே. அது என்றைக்கு வருது? சனிக்கிழமை தானே நமக்கு வருது முக்கால்வாசி பேருக்கு. ஸோ அப்போ சனி எவ்வளோ ஒரு நல்ல ஒரு பிளானட்டு, எவ்வளோ ஒரு நல்ல தினம், அதை பாசிட்டிவாக நம்ம திங்க் பண்ண கற்றுக்கணும். ஓகேவா? அதே சனியை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைன்னு அப்படி கிடையவே கிடையாது. கெடுப்பாருங்கிறது கிடையாது, ஆக்சுவலாக கொடுப்பார். அது நம்ம இப்போ சொல்கிறது. கெடுப்பாருங்க அப்படிங்கிறது என்னென்னா, கெட்டவங்களை கெடுப்பார். நமக்கு எவன் கெட்டது பண்ணுறானோ அவனெல்லாம் கெடுப்பார். ஏன்னா நீங்கள் சனியை நம்பி thanks சொல்லி சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பண்ண தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டு என்னை நல்லபடியாக காப்பாற்றி, என்னை இனிமேல் யாருமே ஏமாற்றக்கூடாது, நீ கூட இருக்க அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம சொன்னோன்னா கண்டிப்பாக சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம இந்த ஒரு விஷயத்த சொல்லும்போது சனி நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். அதே மாதிரி கால் அலம்பரிச்ச நம்ம பாதத்தை முழுமையாக நம்ம பாதி கால் அலம்பக்கூடாது, சனி வந்து அங்கே உட்காந்துட்டுருவான் அப்படிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள், டிசிப்ளின். கால் அலம்பினா ஃபுல்லாக அலம்பணும் இல்லையா பாதத்தை, டிசிப்ளின். தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இல்லையா? அதே மாதிரி கோயில் நான்வெஜ் சாப்பிட்றது இல்லை நம்ம அன்றைக்கி அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் சனிக்கிழமை. அதே மாதிரி நீங்கள் பாருங்க, புரட்டாசி மாதம் அப்படின்லாம் வரும்போது எல்லாம் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, புரட்டாசி சனிக்கிழமை அந்த மாதம் ஃபுல்லாகவே எப்படி ஆடி மாதம் அம்மன்கிறோமோ புரட்டாசி மாதம் ஃபுல்லாக வந்து பெருமாள் அப்படிங்கிற ஒரு டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு டிசிப்ளினை கற்றுக்கூடியது தான் பயமுறுத்துகிற மாதிரி ஒரு பிளானட்டை நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த கிழமை சனிக்கிழமை, ஐயோ சனியை, அருமையான நாள், அருமையான சந்தோஷமான ஒரு நாளை கொடுக்கக்கூடிய பிளானட் தான் சனி. திரும்பவும் சொல்கிறேன், சனிக்கிழமை அன்றைக்கி உட்காந்து நம்ம பண்ண தவறுகளை திருத்தி கொள்ளக்கூடிய, திங்க் பண்ணக்கூடிய நாள் அது. சனிக்கிழமை உட்காந்து அருமையான ஒரு நல்ல விஷயத்தை அடுத்து எதை நோக்கி போகணும் நம்ம வளர்ச்சிக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை திங்க் பண்ணக்கூடிய நாள் சனிக்கிழமை. சனிக்கிழமை அன்றைக்கி பெருமாள் வழிபாடு மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயர், நவகிரகங்கள், ஐயப்பன் வழிபாடு ரொம்ப அவசியம். சனி ஹோரையே எப்போன்னு பாருங்கள். சனியோட காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள், ஓம் சனீஸ்வராயன்னு சொல்லுங்கள். சனியேன்னு யாரையும் திட்டாதுங்க. சனி வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி, பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சனி என்றைக்குமே நம்ம கூட இருக்கும்போது எந்த தீய எண்ணங்களோ தீய சக்திகளோ நம்ம பக்கத்தில் வரவே வராது. நம்மளே பயப்படும் போது எதிர்க்க இருக்கிறவன் வந்தான்னா சும்மா விடுமா சனி, இல்லையா? சனி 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 நம்ம பயப்படுறோம். அப்போ நம்மளை சுற்றி சனி வந்து கவர் பண்ணியிருக்கு. எதை கவர் பண்ணியிருக்கு? கெட்டது வராமல் நல்லது வர்றதுக்கு சனி கவர் பண்ணியிருக்கு. நல்லதை தடுத்து கெட்டது கொடுக்காது சனி. ஸோ சனிக்கிழமை சிறப்பான நாள், அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. நற்பவி நற்பவி நற்பவி.